அப்பா, கம கமன்னு ஒரு இஞ்சி டீயை போட்டாச்சு. இது எடுத்துகிட்டு போய் கொடுத்து கோமதி தூங்கி நிற்கிறா, அவளை எழுப்பி விட வேண்டியதான். மணி பத்தாவது, இன்னும் இந்த எருமை எப்படி தூங்கி நிற்குது பத்தியா? இதை காலங்காத்தால எழுப்பி விட்டா சூடாக டீ கேட்கும். அதனால தான் டீயை ரெடியாக போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு எழுப்பி விடுவோம். தரை என்ன இவ்வளோ கலீஜாக கிடக்குது? இன்னைக்கு மாவு போட்டுற வேண்டியதான். இவ எதையாவது ஊற்றி தரையை க்ளீன் பண்ணுறாளா இல்லை சும்மா தண்ணியில் க்ளீன் பண்ணுறாலே தெரியலையே. தரையெல்லாம் இவ்வளோ அழுக்காக இருக்குது. இன்னைக்கு நம்ம தொடைக்கிற தொடையில இந்த டைல்ஸ் எல்லாம் கண்ணாடி மாதிரி பல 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 பலன்னு ஆயிடணும். இந்த சிங்கு கையை வச்சா எல்லாம் தொலகி விடும். உண்மையாகவே டைல்ஸ் எல்லாம் இவ்வளோ க்ளீன் ஆகிட்டு இருக்குது. இன்னைக்கு கோமதி தரையை பார்த்தோன்னே என்னை பாராட்டி தள்ள போகிறான். நான் போட்ட டீயில் வர நறுமணத்தை கூட உணராத மூக்கு என்ன ஒரு மூக்குன்னு தெரியல. இன்னும் எப்படி தூங்கி நிற்கிறா பாரு. இவளை எழுப்பி விடுவோம், இல்லைன்னா டீ ரொம்ப ஆறி போயிடும். ஏ கோமதி, டீயை சூடாக கொண்டு வந்திருக்கேன் பாரு, எழுந்துரி, டீ ஆறி போயிட போகுது.
யோ, நீ ஏன் தர தொடச்சுனுக்குற? யோ லூசு சிங்கு, எதுக்கு இப்போ எனக்கு டீ போட்டு எடுத்துட்டு வந்த?
ஏடி என்னடி புதுசாக கேட்குற? டெய்லியும் டீ போட்டு தானே நான் உன்னை தூக்கத்துலேருந்து எழுப்புவேன். இன்னைக்கு நான் கோச்சிக்கிறேன்?
யோ, இந்த மாவை வச்சு என்ன பண்ணினுக்கிற நீ?
தரையை இவ்வளோ அழுக்க வச்சுன்னுக்கிறேன். அதை நீ தூங்கி எழுத்துக்கு முன்னாடியே தரையை தொடச்சி க்ளீனாக வச்சுக்கணும்னு மாப் போட்டேன். பார்த்து இறங்கி வா, தண்ணியில் காலை விட்டு வழுக்கி வந்துட போகிறேன்.
யோ, மறந்துட்டியா? இது ஒன்றும் நம்ம வீடு கிடையாது, எங்க அம்மா வீடு. இங்கே வந்து இந்த வேலையெல்லாம் நீ செய்யறது அவங்க பார்த்தாங்கன்னா என்னை பத்தி என்ன ஏன் நினைப்பாங்க?
ஐயோ, மறந்தே போயிட்டேன்டி.
சரி விடு, நீ டீ போட்டதையும் தர துடைக்கிறதையும் யாரும் பார்க்கலல்ல.
அது சரி, ஆனால் காலையில் எழுந்து பாத்திரத்தெல்லாம் துலக்கிட்டு துணியெல்லாம் நான் தாண்டி துவைச்சேன். அப்போவே எனக்கு டவுட் வந்தது, என்ன இன்னைக்கு பாத்திரமோ துணியும் ரொம்ப கம்மியாக இருக்குதேன்னு. அப்போ கூட என்னால் சுதாரிச்சுக்க முடியல பாரு.
யோ, என் மானத்தை வாங்குறது உனக்கு ஒரு வேலையா போச்சு இல்ல? இடியா உன்னை வீட்டுக்கு போனு வச்சுக்கிறேன்.
இப்போ என்னடி பண்ணது?
சரி விடு, நான் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன்.